கவர்னர் அவர்கள் ஒரு உரையை, ஒரு பத்தியை படிக்க மறுக்கிறார்.
ம், ம்.
ஒரு ஃபுல் ஒரு 10 லைன் கண்டென்ட் அது ஒரு பேரா.
ம். ஒரு பேரா. ம்.
இவங்க என்ன வெளியே சொல்லிட்டாங்க, அம்பேத்கர், பெரியாரு, கலைஞர், காமராஜர், இந்த மாதிரி ஒரு 4-5 பேரெல்லாம் படிக்க மறந்துட்டாரு.
ம். மறந்துட்டாரு.
மறந்துட்டாருன்னா அப்படியே படிச்சுனே வந்தாரு.
ம், ம்.
அண்ணான்னு வந்து அப்படியே ஜம்ப் ஆகி அடுத்த லைனுக்கு போயிட்டாரா?
ம், ம், ம்.
இல்ல. அம்பேத்கர்னு வந்த பிறகு யோ என்ன இருந்தாலும் கீழ்சாதிகார அம்பேத்கர், அவர் பேரை நம்ம படிக்கிறதா அப்படின்னு அந்த அம்பேத்கர் மட்டும் விட்டுட்டு அப்படியே ஜம்ப் பண்ணிட்டாரா அடுத்த வார்த்தைக்கு?
ம். ம், ம்.
இல்ல.
அது சென்டென்ஸ் முழுமை பெறாதுல்ல. உங்க ஆட்சியில பெருகி இருக்கு எப்படி?
பெரிய இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
பரவாயில்ல சார், விட்டுருங்க சார், modi நல்லவர் சார் இவங்களை. அப்புறம் என்ன அடுத்த கேள்வி கேளுங்க.
modi நல்லவர்னு நான் சொல்லல. அதாவது
இல்ல இல்ல ஐயா, ஏன் modi தங்கமானவர், நாங்க அந்த எஜமான பத்தி நாங்க ஒண்ணுமே சொல்லல, கட் பண்ணுங்க, வேற கேள்வி. அன்றைக்கு வேங்கைவயல் சம்பந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு ஒரு கட்சி திட்டமிட்டு இருந்தது. அந்த போயா இங்க என்ன எனக்கு என்ன பிரச்சனை, உன் பிரச்சனை பத்தி பேசினுக்கிற, என்னை கவர்னரை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண என்ன நீ குடிக்கிற தண்ணில பீய கலந்துட்டாங்க, மூத்தத்தை கலந்துட்டான்னு கதை விட்டுங்கிறியா? ஏய் தூக்கி போட்டு நான் சொல்றதை செய்.
போது அந்த அரசை வந்து நாங்க பண்ணல, எங்களை வந்து அவன் வேணும்னு விடுதலை புலிகளோட தொடர்பு பிடிச்சு தான் எங்க அரசை வந்து பண்ணாங்க.
அப்ப நீங்க அதை தான் பண்ணீங்களா? பாருடா,
சும்மா அந்த இதெல்லாம் என்ன தப்பு ஏங்க ஐயா, அது வந்து
தப்பு பண்ணவங்க கலைச்சாங்கன்னு இவர் தான் சொன்னாரு. அப்ப அந்த 105ல இவங்க ரெண்டு தடவை இவங்க மட்டும் எடுத்துக்கணும்.
இங்க பாருங்க, ரெண்டு தடவை எங்களை கலைச்சதுமே ரெண்டு தடவை
இப்ப 103 தடவை வந்து இது சரியா கழிச்சிருக்காங்க, 2 தடவை தப்பா கழிச்சிட்டாங்க, அப்படி வச்சுக்கலாம்.
பாருங்க. இங்க பாருங்க, எங்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன சம்பந்தம்? அதை தொடர்புபடுத்தி எங்களை டிஸ்மிஸ் பண்ணாங்க. இது சும்மா இருங்க.
அடப்பாங்களா, விடுதலை புலிக்காக நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு சொன்னேன் ஒரு கட்சி, எனக்கு அதுக்கு என்ன எல்லாருமே ஓட்டு வாங்குற கட்சி, எல்லா கட்சியிலும் ஒரு கட்சி இருக்கக்கூடாதுன்னு பாக்குற கட்சி தான்.
ஆமா,
இப்ப திமுக மட்டும், அதிமுக இருக்கட்டும், bjp இருக்கட்டும், அவங்க நம்ம கொஞ்சம் ஜெயிப்போம், அவங்க கொஞ்சம் ஜெயிக்கட்டும், அவங்க கொஞ்சம் ஜெயிக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா கட்சிகளும் பிற கட்சிகள் இருக்கக்கூடாது, நம்முடைய ஆதிக்கம் வரணும்னு நினைப்பாங்க. அதுல ஒண்ணுதான். இப்ப நீங்க இப்ப நம்ம எடப்பாடியார் ஆட்சி பண்ணியிருந்தார். இதே கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தால் அந்த ஆட்சி அந்த 5 வருடம் ஸ்மூத்தா போயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? நார்த் சென்னைனால அது வந்து பட்டியல் சமூக மக்கள், குறிப்பா பறையர்கள் இருக்கிற ஏரியா. அப்போ நார்த் சென்னை நாங்கெல்லாம் தரப்பட அப்படித்தான் இருப்போம், நாகரிகம் இல்லாம இருப்போம் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையா இது?
இல்ல எங்கடா இவ்வளவு நேரம் பழைய சமுதாயம் இழுக்காம இருக்கீங்கன்னு பாருங்க.
ஏங்க இப்ப நார்த் சென்னை என்னங்க இது?
kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் Tamil Nadu நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் மூத்த உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயா அவர்களும், மேலும் புரட்சி தமிழகம் கட்சி பறையர் பேரவை தலைவர் திரு வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல திரு காமாட்சி ஐயா கிட்ட இருந்து, முதல்வர் வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்காரு இபிஎஸ் அவர்கள் மீதும், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீதும், மேலும் RS Bharathi அவர்கள் திமுக சார்பில் இபிஎஸ் அவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு. ஒரு கோடி மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு. நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து பாக்குறோம். இந்த போதைப் பொருள் விவகாரத்துல எங்களை தொடர்பு படுத்தி பேசக்கூடாது அப்படின்னு அம்மா ஆணித்தரமா இருக்காங்க. இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசிட்டு வராங்க. இது பற்றி உங்க முதற்கட்ட பார்வை.
இல்ல, அதாவது ஏற்கனவே நான் வந்து 2 தினங்களுக்கு முன்பு நியூஸ் ஜே தொலைக்காட்சி இதுல போய் பேசும்போது அப்போ பேசினவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, எங்க முடிஞ்சா நீங்க கேஸ் போட்டு பாருங்க அப்படின்னு சவால் விட்டாங்க.
யார் வைகோ மாதிரியா சார்? வைகோ மாதிரியா?
வைகோ மாதிரி இல்ல,
வைகோ தான் சொன்னாரு கடந்த தேர்தல் சொன்னாரு, தேமுதிகவுக்கு நாங்க வந்து 500 கோடி 59 சீட்டோ ரெடி, அதனாலதான் எங்க கூட்டணிக்கு வர விடாம ஆக்குறாங்கன்னு சொன்னாரு வைகோ.
அது வைகோ சொல்லல, வைகோ இப்ப எதுக்குங்கிற
வைகோ சொன்னாரு, திமுக அப்படி பேரம் பேசுது, எங்க பேர் முடிஞ்சா என் மேல நஷ்ட வழக்கு போட்டுக்கோ அப்படின்னாரு.
ஏ இங்க பாரு, ஜாஃபர் அலி தான் பேசினார், சொன்னாரு முடிஞ்சா கேஸ் போட்டு பாருங்கன்னு. இவங்க எல்லாம் கேஸ் போட மாட்டாங்கன்னு கொக்கரிச்சாரு. இதே ஜாஃபர் அலிக்கு நான் இந்த ஊடகத்தின் மூலமா சொல்றேன், இப்போ உங்க பொதுச் செயலாளர் மீதே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் மீதும் போடப்பட்டிருக்கு. இது வந்து கருத்து சுதந்திரத்தை எய்த்து நாங்க போடல, எங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் தவறு என்பதை சொல்லித்தான் நாங்க போட்டிருக்கோமே தவிர கருத்து சுதந்திரத்துக்கு எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிராக இருந்ததில்லை, இனியும் இருக்க போவதும் இல்லை.
ஓ,
சரியா? ஆகையினால
தப்பு தவிர ஸ்டேட்டஸோ ட்வீட் போட்டா டக்குன்னு கைது பண்ணிடுவீங்க அப்படிதானே?
எங்களை அவதூறு பேசும்போது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அவதூறு பேசும்போது நடவடிக்கை எடுக்கலைன்னா நீ போற போக்குல எதை வேணாலும் செல்லலாம். ஜாபர் அவனுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்? எங்க கட்சியில இருந்தாங்கிறதுக்காக நாங்க தான் அவனை பண்ண சொன்னோன்றதா என்னையா அநியாயமா இருக்குது? அதனால வழக்கு தொடுத்திருக்கோம், நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது, நீதிமன்றத்துல தீர்ப்பு வரட்டும், அப்ப பார்த்துப்போம்.
ஓகே, திரு ஏர்போர்ட் மூர்த்தி, இவர்கள் மீது இப்ப இபிஎஸ் அவர்கள் மீதும் அண்ணாமலை அவர்கள் மீதும் வழக்கு தொடுத்திருக்காரு, அவதூறு வழக்கு. மேலும் இபிஎஸ் அவர்கள் மீது மான நஷ்ட வழக்கும் போடப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை சம்பந்தமா நினைக்கிறேன். ஒரு பிரபல தொலைக்காட்சியில ஒரு மீம்ஸ் போடுறாங்க. அந்த மீம்ஸ் எடுத்து ஒரு தம்பி அவனோட ட்விட்டர்ல போடுறான்.
ஓ.
அவன் கிரியேட் பண்ணல, is not a creator, யாரோ ஒருத்தர் கிரியேட் பண்ணதை எடுத்து போடுறான். உடனடியா விடிய காலையில போய் அவன் கைது பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஒரு சம்மான அமிச்சிடே வானாங்க கிளம்பினா வந்துட போறான் அவன். அவன் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, பாவம் தம்பி, பிடிச்சி போட்டாங்க. அதுக்கப்புறம் சபீர் அகமது, ஒரு ஊடகவியலாளர், ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறவன். அந்த மழை டைம்ல அவனோட மனைவிக்கு பிரசவ வேலை வந்து வலி வந்து பல்வேறு சிரமங்களுக்கிடையே மருத்துவமனையை ரீச் ஆகுறாங்க.
ம்.
அந்த குழந்தை இறக்குது. அந்த குழந்தை இறப்பிற்கு அவங்ககிட்ட பணம் கேட்டதாகவும் ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு எல்லாம் கொடுத்தது போன்ற செய்திகள்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
ம். ம். ம்.
அப்போ அவன் என்ன கஷ்டப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டலை ரீச் பண்ணான் அப்படிங்கிறத ஒருத்தர் யூடியூப்ல எடுத்து போடுறாரு.
ம். ஓ.
அவர் சாதாரணமாக ஒன்றும் இட்டு கட்டி போடல, அந்த பையன் பேசுறான்.
ம். அவருக்கு ஏற்பட்ட சிரமத்தை அவர் வெளிப்படுத்தினார்.
அந்த பையன் பேசுறான். இவர் பேசினா கூட வர்ணனை பண்ணா கூட அதில் வந்து இவர் வந்து ரெண்டு வார்த்தையை கூடுதலா போட்டாரு, குறைச்சிட்டாருன்னு சொல்லலாம்.
ம். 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 ஓ. ம். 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 ம்.
அப்போ அந்த பையன் பேசுறான்.
ம்.
நாங்க அந்த வீடியோ பார்த்தோம்னா
ம்.
அந்த மனைவியை கூட்டு போறான்ல தண்ணியில, அப்போ ஒரு சட்டை போட்டிருக்கான் சார்.
ம். ம். ம்.
3 நாள் கழிச்சு அந்த குழந்தைய அந்த அட்டைப்பெட்டில வச்சு வாங்குறான்.
ம். ம்.
அப்பவும் அந்த சட்டை போட்டிருக்கான்.
ஓ.
பார்த்துங்க அவனோட பொருளாதார ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்துங்க.
ஓ. ம். ம். ம்.
அந்த சட்டையை தவிர வேற சட்டை இல்லை, இல்லை ஒன்று ரெண்டு தான் எங்களை தூக்கி போட்டிருப்பான் அந்த இதுல.
ம். ம். அதான் நான் வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி புகுந்துச்சுல்ல அந்த டைம்ல.
அதுதான் சார்.
ம்.
அப்படின்னா கொஞ்சம் பணம் இருந்தா வேற யாராவது ஒரு நீங்க போடுங்களா?
ம்.
உங்க வீட்டுல கூட தண்ணி போயிருக்கலாம்.
ம். ம்.
ஒரு சட்டையை 3 நாள் 4 நாள் போட்டிருக்கீங்களா?
ம். போட்டிருக்க மாட்டோம்.
கொஞ்சமாவது மனசாட்சியா பேசுங்க.
ம்.
தண்ணி போகுது, அது இது போகுதுன்னு. அப்ப அதற்கு இதே RS பாரதியின் மகன் அந்த சபீர் என்னன்னு சொன்னான்,
ம். ம். அவர் வாழ விடக்கூடாது.
வாழ விடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
ஒரு வெளிப்படையான ஒரு த்ரெட்டன்.
ரிட்டர்ன் என்ன? அவரும் வாழ்றதுக்கு வாழ விடக்கூடாதுன்னா அவர் கொன்னுடணும், அப்படிதானே அர்த்தம்.
ம். ம். ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ம். கொலை மிரட்டல்.
அதானே கொலை மிரட்டல் தானே.
ம்.
கொலை மிரட்டல்ன்றதை விட கொன்னுடுவேன்னு சொல்ற மாதிரி தான் அது. வாழ விடக்கூடாது, வாழ விடலாமான்னா கொலை மிரட்டல், வாழ விடக்கூடாதுன்னா அவன் கன்ஃபெக்ஷன் பண்ணிடுறான் அதை.
ம். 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 ஓ. ம். ம்.
அப்பேற்பட்ட இவங்கெல்லாம் இவங்க கட்சியில இருக்காங்க.
ம்.
இன்றைக்கு இப்ப இபிஎஸ் மேல போட்ட உடனே இபிஎஸ்னா கதறி 2 நாள் அழுதுருக்கிறாரா?
ம்.
அண்ணாமலை மீது போட்டப்பட்ட பிறகு அவர் நான் கதறி அழுதுறாரா?
ம்.
அரசியல்ல இந்த வழக்கெல்லாம் சகஜம்தான்.
ம்.
சாதாரண பொறுப்பாளர்கள் மீது, இப்போ சாதாரண நபர்கள் மீது, அரசியல் இருக்கிற மீது பல வழக்குகளை போடுறாங்க. இவங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, போடுறாங்க. அவதூறு வழக்கெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் வந்துடாது. இப்ப உங்களுக்கு ஒரு ஃபேமஸான கேஸ் சொன்னா, எக்மோர்ல ஒரு கேஸ் நடந்தது வைகோ மீது. வைகோ அதை பேசிட்டாரு இதை பேசிட்டாரு அவதூறு வழக்கு போட்டாங்க. அந்த ஜட்ஜி மேஜிஸ்ட்ரேட் கேட்டாரு, வைகோவின் இந்த பேச்சால் இவர் இந்த கண்டென்ட் பேசுகிறார் சொல்லிங்கள, இதால நாட்டுல எங்க கிளர்ச்சி வந்தது, எங்க புரட்சி வந்தது சொல்லுங்க, ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்கன்னு.
ம்.
இல்லைன்னு அந்த கேஸ்ல இருந்து விடுதலை பண்ணாங்க.
ம். ம்.
நம்ம பேசுகிற எழுத்தும் இல்லை நம்ம பேசுகிற பேச்சும் எழுதுகிற எழுத்தும் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு கலகத்தை ஏற்படுத்துறோம்.
தீங்கு இழைக்கும்.
ஒரு மக்கள் புரட்சி, அதை அப்படி சொல்லுவாங்க, இவங்க கலகம்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு கலகத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் பேசிக்.
ம்.
இதுல பிரதமர் modi கூட தான் வந்து சொன்னாரு, போடுங்க, மான நஷ்டம் போடுங்களா பார்ப்போம்.
ஆமா. ம். ம்.
அதால இவர்கள் வந்து ஒரு அரசியலா இதை பயன்படுத்திக் கொள்வதற்கு தங்ககிட்ட போலீஸ் இருக்கு, யோ கூட ஒரு எஃப்ஐஆர் போடியா, தங்கிட்ட வக்கீல்மா இருக்கிறாங்க, பாரதி ஒரு நோட்டீஸ் தட்டி விடுன்னா.
அப்ப இது அரசியலுக்காக தான் இந்த வழக்கை போட்டிருக்காங்கன்னு சொல்லி. ம். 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 திரு காமாட்சி, நீங்க வந்து பிரதமர் மீது எல்லாம் போட்டிருக்கணும் நியாயம் எப்படி பார்த்தோம்னா. மேலும் நீங்க எல்லாம் வந்து பேசலாமா கருத்து சுதந்திரத்தை பத்தி? உங்களுடைய RS Bharathi அவர்களோட மகன் பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் ஷபீர் அகமது அவர்களை பார்த்து நீங்களாம் வாழ விடக்கூடாது அப்படின்னு பேச நீங்க எல்லாம் வந்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசலாமா அப்படின்ற மாதிரி கேக்குறேன்.
அவர் போற போது எல்லாத்தையும் பேசுவாரியா. பிரதமர் மேல வழக்கு
இல்ல, நான் போற போக்கு இல்ல, நடந்த உண்மை சம்பவத்தை ஒரு மேற்கோள் காட்டி கேக்குறாரு.
இங்க பாரு, இங்க பாரு,
நான் என்னோட கருத்தை எதையும் சொல்லலை, பொதுவெளியில் வந்த கருத்தை தான் சொல்லுகிறேன்.
பிரதமர் மேல வழக்கு போடுங்கன்னு சொல்றாரு. பிரதமர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் சொல்லல, கட்சியை தான் ஒழிச்சிருவேன்னு இப்ப சொல்றாரு.
இந்த போதைப் பொருள் விவகாரத்துல திமுக ஒப்பிட்டு பேசினாரு பிரதமர் அவர்கள்.
அதான் திமுக ஒப்பிட்டு என்ன சொன்னாரு?
ம்.
என்ன சொன்னாரு? திமுக ஒப்பிட்டு திமுகவுக்கு எதுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னாரா?
ம். ம். ம்.
அப்படி சொல்லல.
ம். ம்.
திமுகங்கிற கட்சி இருக்காதுன்னு சொன்னார்.
ம்.
அப்படிதானே சொன்னாரு?
இல்ல, போதை விவகாரத்துல இங்க வந்து பெருகி இருக்கின்ற மாதிரி தான் சொன்னார்.
என்ன சொன்னாரு சொல்லுங்க சார்.
உங்க ஆட்சியில பெருகி இருக்கு இப்படி.
பெரிய இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
பரவாயில்ல சார், விட்டுருங்க சார், modi நல்லவர் சார் உங்களுக்கு. அப்புறம் என்ன அடுத்த கேள்வி கேளுங்க.
modi நல்லவருன்னு நான் சொல்லல.
இல்ல இல்ல ஐயா, ஏன் modi தங்கமானவர், நாங்க அந்த எதை பத்தி நாங்க ஒண்ணுமே சொல்லல, கட் பண்ணுங்க, வேற கேள்விக்கு போங்க.
இல்ல ஏதோ ஒரு எஜமான்லாம் சொல்றாங்க அப்படியா? இல்ல ஏதோ எஜமான்லாம் சொல்றாங்க அப்படியா?
அதாவது அவருக்கு வந்து என்னன்னா, நாங்க வந்து கள்ள உறவும் பாரு, அதுக்கப்புறம் பி டீமும் பாரு, என்னத்தை வேணாலும் சொல்லுவாரு. ஏன்னா அவரு கருடா சௌக்கியமாங்கிற இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அதனால அவர் அப்படித்தான் பேசுவாரு.
இல்ல திரு ஏர்போர்ட் மூர்த்தி, நீங்க எஜமான்றீங்க. நேத்து ஒரு அமைச்சர் பீஸ் பீஸா ஆக்கிறோன்றாரு பிரதமர் அவர்களை பார்த்து, அதுக்காக வழக்கு வேற போட்டிருக்காங்க அந்த அமைச்சர் மீது.
இதுக்கு நான் சொல்லட்டுமா? தமிழக சட்டமன்றத்துல போன கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு நம்முடைய கவர்னர் அவர்கள் ஒரு உரையை, ஒரு பத்தியை படிக்க மறுக்கிறார்.
ம். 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 ம்.
ஒரு ஃபுல் ஒரு 10 லைன் கண்டென்ட் அது ஒரு பேரா.
ம். ஒரு பேரா. ம்.
இவங்க என்ன வெளியே சொல்லிட்டாங்க, அம்பேத்கர், பெரியாரு, கலைஞர், காமராஜர், இந்த மாதிரி ஒரு 4-5 பேரெல்லாம் படிக்க மறந்துட்டாரு.
ம். மறந்துட்டாரு.
மறந்துட்டாருன்னா அப்படியே படிச்சுனே வந்தாரு.
ம். ம்.
அண்ணான்னு வந்துட்டு அப்படியே ஜம்ப் ஆகி அடுத்த லைனுக்கு போயிட்டாரா?
ம்.
இல்ல.
ம். ம்.
அம்பேத்கர்னு வந்த பிறகு யோ என்ன இருந்தாலும் கீழ்சாதிகார அம்பேத்கர், அவர் பேரை நம்ம படிக்கிறதா அப்படின்னு அந்த அம்பேத்கர் மட்டும் விட்டுட்டு அப்படியே ஜம்ப் பண்ணிட்டாரா அடுத்த வார்த்தைக்கு?
ம். ம். ம்.
இல்ல,
அது சென்டென்ஸ் முழுமை பெறாதுல்ல, அப்ப ஒரு பேரா தான் வருது.
பேராவை விட்டார். பேராவில் என்ன இருந்தது? இந்த மாதிரி இந்த தலைவர்கள்லாம் சொல்லி இந்த தலைவர்களின் கொள்கையை ஏற்று பார்ப்போற்றும் திராவிட மாடல் ஆட்சியை, என்னது பார்ப்போற்றும், பார்னா என்னது, உலகம் போற்றுகிற வகையில் ஒரு ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ம். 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 உலகம் போற்றுகின்ற. ம்.
அதுல அவருக்கு உடன்பாடு இல்லைன்னு விட்டுட்டார். அப்போ சட்டமன்றத்துல அப்புறம் மேல தீர்மானம் எதை போட்டாங்க, ஏய் அப்படி இப்படி மிரட்டினது உருட்டினது அப்படிலாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இதே இன்றைக்கு வந்து இந்த கருத்துரிமை பத்தி பேசுகிற மரியாதைக்குரிய வக்கீல் தான் நினைக்கிறேன், சீனியர் வக்கீல். நான் அவர் அப்படி பார்க்கல. ஏன்னா என் எதிரில் அவர் கோர்ட்ல கெஞ்சிருந்த நான் பார்த்தேன். ஆமா, ஒரு வழக்குல. அப்போ நாங்க நினைச்சிருந்தா கவர்னரு அந்த சட்டமன்றத்தை விட்டு போயிருக்க முடியாது. நம்ம சேகர் பாபு கிட்ட கண்ணை காட்டியிருந்தா, கையில கிடக்கிறத எடுத்து அடிச்சிருந்தா போயிருக்க முடியாது. கொலையே நடந்தாலும் போலீஸ் எஃப்ஐஆர் போட முடியாது, சபாநாயகர் தான் போடணும். இதெல்லாம் கருத்துரிமையா? இது கருத்துரிமையா சொல்லுங்க.
சட்டமன்றத்துக்குள்ள பேசுறது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
சரி இருக்கட்டும், நீங்க கொலை பண்ண வேண்டியதுதானே அப்போ?
கொலையே பண்ணா கூட நீ கேஸ் ரிஜிஸ்டர் ஆகாது.
அப்போ சரி, அதை நான் அடுத்துக்கு வரேன். அதான் ஹைலைட், இது ஹைலைட் இல்லை. வந்தவொடனே தாக்குறி மூக்குறி அப்படி இப்படின்னு கத்துறாங்க. கத்துன உடனே ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய அமைச்சர்கள் யாரும் கவர்னரை பத்தி பேசக்கூடாது, கவர்னர் பழகுவதற்கு இனிமையானவர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அதே வேளையில் அவங்கக்கிட்ட இருக்கிற பண்ணை அடிமைகளை வைத்து கூலிப்படையை வைத்து
கூட்டணி கட்சிகள் வந்து விமர்சிச்சாங்க. ஏன் சார் இந்த கடுமையான வார்த்தைகள் தான் வேணாம் சார்.
ஏன்
கூட்டணி கட்சிகள் கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க.
ஏன் கூலிப்படைன்னு ஏன் சொல்றேன்னா,
ஏன்னா அவரு இருந்த கட்சியாச்சு இல்ல, அதனால அவர் பேசுறாரு.
சரி ஆமா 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 ஆமா. அன்றைக்கு வேங்கைவயல் சம்பந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு ஒரு கட்சி திட்டமிட்டு இருந்தது. அந்த போயா இங்க என்ன எனக்கு என்ன பிரச்சனை, உன் பிரச்சனை பத்தி பேசினுக்கிற, என்னை கவர்னரை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண என்ன நீ குடிக்கிற தண்ணில பீய கலந்துட்டாங்க, மூத்திரத்தை கலந்துட்டான்னு கதை விட்டுங்கிறியா, ஏய் தூக்கி போட்டு நான் சொல்றதை செய் அப்படின்னு அதே தேதியில் அந்த ஆர்ப்பாட்டத்தை மாற்றி விட்டு வைத்து கவர்னருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சாங்க. கவர்னருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை வச்சாங்களா? At the same time governor பழகுவதற்கு இனிமையானவர்னு யார் சொன்னது?
முதல்வர் அவர்கள்.
என்ன இவங்களுக்குள்ள பெரிய இது? அதான் தான் சொல்றாங்க இன்னைக்கு modi நல்லவர். ஏ modi அதை சொல்லல. எப்படி அண்ணாமலை என்ன பொருள்பட பேசினாரோ, இபிஎஸ் அவர்கள் என்ன பொருள்பட பேசினாரோ அதே பொருள்படத்தான் பிரதமர் அவர்கள் பேசினார்.
ஓ, பிரதமர் அவர்கள் பேசுறாங்க.
போடுங்க எஃப்ஐஆர் போடுங்க, ஏதோ நாலு நாளைக்கு வராரா, ஒரு 1000 போலீஸ் அனுப்பிச்சு modiயை பிடிச்சி தூக்கி புழல போடுங்க. அப்புறம் என்ன, கருத்து சொத்தை காப்பாற்ற வந்த கருத்து காவலர்கள் நீங்க போடுங்க.
சரி காமாட்சி, பிரதமர் அவர்கள் மீது நீங்க கை வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க.
ஒரு நிகழ்ச்சியிலங்க திமுக பிரச்சார மேடைங்க, அந்த மேடையில நான் எதாச்சும் அந்த திருவான்மியூர்ல அந்த திருவான்மியூர் அந்த மாடா ஸ்ட்ரீட்ல ஒரு பொதுக்கூட்டம், நான் எதாச்சும் வரேன். சரி நல்ல கூட்டம் கேட்டுங்குதே, சரி என்னதான் பேசுறாங்க சொல்லி நம்ம நண்பர் கடை ஒன்று, அந்த கடையில உட்காந்து சரி கொஞ்ச நேரம் கேட்டு போவோம், டைம் இருக்கே, வீட்டுக்கு தானே போகிறோம் அப்படின்னு கேட்குறேங்க. ஒரு மிகப்பெரிய மனிதர் திமுக ஆளுநர் பேசுறாரு. ஏய் அவன் யார் அவன்? நிரோத்துக்குமார்.
உடனே ஜனங்களுக்கு அது ரீச் ஆகல. ஆனா அந்த நிரோத்குமார், சரத்குமார் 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 சார், ஒருத்தரை இந்த மாதிரி எங்கேயாவது கேவலமா பேசி நம்ம பார்த்துருக்குமா? சார், பொம்பளைங்களை கொச்ச கொச்சையா பேசுறது, அசிங்கமா பேசுறது, உனக்கு ஆவாதவங்கன்னா எதிர்முகாமில் இருக்கிறவங்கன்னா ஒரு சரத்குமார நிரோத்குமார்னு பேசுற, அப்ப என்ன அர்த்தம்? எப்பயுமே ஒரு நிரோத்தோட அழிஞ்சிருந்தாரு, நீ தான் வாங்கி கொடுத்தியா? இது ஒரு இது இது எப்படி சார் இது?
ஒரு கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தை.
இப்ப நம்ம இதை ஜாலியா கூட எடுத்துக்கலாம் சார், கேஷுவலா எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பசங்க பாக்குது, ஒரு பொம்பளை பசங்க அந்த கூட்டத்தை அந்த ஒலி காதுல கேக்குது, அதுக்கு மனநிலை என்ன இருக்கும்? இல்ல ஒட்டுமொத்தமா இந்த அரசியலே கேவலமா இருக்குதுன்னு நினைக்க மாட்டாங்க?
ஓகே, இது காமாட்சி ஐயா கேட்டுருவோம் விளக்கத்தை.
கேளுங்க.
நம்ம திமுகவுடைய ஸ்லோகன் பாத்தீங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இப்ப ஐயா வேர்கோள் காட்டி பல விஷயங்கள் சொன்னாரு, அதெல்லாம் காத்துல பறந்துட்டு மாதிரி தெரியும்.
ஐயா, ஒரு எதிர்கட்சி கூட்டத்துல ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தரை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு அவருடைய பெயர் அவருக்கு தெரியாம அவரு அந்த பேரா இந்த பேரான்னு அவரு பேர்
ஏன் சரத்குமார் வினோத்குமார்னு கூப்பிடு, ஏன் நிரோத்குமார்னு கூப்பிடுற?
அதுக்கு வந்து அதுல என்ன ஐயா தப்பு?
அப்பா
நிரோத்குமார்னு பேர் வைக்கிறவங்க இல்லையா? எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா?
நிரோத்தா?
ஆமா, ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஏமாத்தி விட்டு கூட ஒருத்தன் போய் இருக்கான், நீரவ் modi தெரியுமில்ல?
ஏங்க நீரோவுக்கும் நிரோத்துக்கும், எங்க நிரோத்துனா என்ன தெரியுமா? பலூனா?
அது ஏங்க எங்களுக்கு என்னங்க தெரியும் சனியனெல்லாம். நீங்க சனியனெல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க உங்க மேடையில பேசுறத சொல்றேன்.
பேரை சொல்றதுல என்னங்க கஷ்டம்?
ஏங்க அதாவது சரத்குமார நிரோத்குமார்னு சொல்றது என்ன கஷ்டம்?
அவருக்கு பேரு வாயில நுழையல, அதுக்கப்புறம் தெரிஞ்சு ஞாபகத்துக்கு வரல போல.
யாரு வெற்றி கொண்டானுங்க வாயில நுழையல. அந்த ஆளுக்கு நல்லதை தவிர கெட்டதை தவிர நுழைய வாயில.
ஓ, வெற்றி கொண்டானா அவர் பேசியிருப்பார்.
அவர் யார்? திமுகவா?
திமுக தான், திமுகல அவர் வந்து
கருத்து சுதந்திரம்னா எவன் வீட்டு உள்ள வேணாலும் நோண்டி பாத்துருவீங்களா?
சரி, இப்ப அவன் மேல வழக்கு போடுங்க.
இல்ல ஏங்க, எல்லாத்துக்கும் வழக்கு வாய்தாவா?
இல்ல, ஒரு கண்ணிய கட்டுப்பாடு, ஒரு கட்டுப்பாடு இருக்காது அவங்க கழகத்துக்குள்ளார.
ஒரு நாகரிகம்.
எங்க கழகத்துல கட்டுப்பாடு இல்லைன்னா முடியுமா?
இந்த இப்ப ஒருத்தன் பேசுறாப்புலையா, ஒருத்தர் யாரோ ஒருத்தர்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
ஏங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்திய ஒரு யூடியூப்ல அவரோட வாழ்நிலை என்னன்னு காமிச்சாங்க. போன மழையில வீடு ஃபுல்லா வந்துச்சு, இந்த மழையில இவ்வளவு தூரம் வந்து கலைஞர் தாத்தா கூட எடுத்த போட்டோலாம் இன்னைக்கு போயிடுச்சு அப்படின்னு சாதாரணமா பாவமாகறாரு அவரு. ஆனா பேசுற பேச்சு சரி, அவரை கூப்பிட்டு, யோ நீ என்னத்துக்கு பேசினுக்கிற இப்படி அசிங்க அசிங்கமா, காசு கொடுக்குறான் தானே பேசுற, இந்தா ஏதாவது கருமை வச்சுக்கோ, நீ ஒரு நல்ல சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்டு ஒரு நிம்மதியா இரு அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு மனசுக்குதா? அவன் பேசுறவன
இல்ல, அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் நார்த் சென்னைக்காரன், அதனால நான் வந்து ஒரு இயல்பான பேச்சை பேசுறேன் அப்படின்றது.
ஆமா, நார்த்து சென்னையில அம்மா வேற மக வேற நமக்கு தெரியாது பாரு, பொண்டாட்டி வேற மக வேற, அந்த டிஃபரன்ஸ் தான் நார்த் சென்னையில் இல்லைன்றாரா? என்ன சொல்ல வர்றாரு? நார்த் சென்னையில இருக்கிற மனுஷன் இல்லையா? நார்த் சென்னையில வந்து நாகரிகமானவன் இல்லையா? நார்த் சென்னைக்காரன் நான் இப்படித்தான் இருப்பேன்னா, நார்த் சென்னைனால அது வந்து பட்டியல் சமூக மக்கள், குறிப்பா பறையர்கள் இருக்கிற ஏரியா. அப்போ நார்த் சென்னை நாங்கெல்லாம் தரப்பட அப்படித்தான் இருப்போம், நாகரிகம் இல்லாம இருப்போம் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையா இது?
இல்ல எங்கடா இவ்வளவு நேரம் பழைய சமுதாயம்னு இழுக்காம இருக்கீங்கன்னு பார்த்தேன்.
ஏங்க இப்ப நார்த்து சென்னை என்னங்க இது?
ஏங்க அவன் ஜென்ரலா நார்த்து சென்னைன்னு சொன்னாக்க அதுக்கு போய் ஏன் தென் சென்னையில அவங்க இல்லையா?
தென் சென்னைன்னு சொல்ல
உங்க ஆட்கள் இல்லையா?
இல்ல, அதாவது தென் சென்னைனா இப்ப நாங்க பெரும்பான்மையா இருந்தாலும் நடைமுறையில் தென் சென்னைனா அது ஒரு குறிப்பிட்ட சமூகம்.
ஆமா, அப்ப நடைமுறையில இப்ப நாக்பூர்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? அறிவாலயம் என்ன சொல்லுவீங்க?
அது RSS capital, அவள்தான்.
அப்புறம் அது மாதிரிதான்.
ஓஹோ, சரி சரி, பேசுங்க பேசுங்க.
அப்ப உண்மைன்னு அப்படியே அமைக்கிடுவாங்க, அடக்கிடுவாங்க. இல்லைன்னா இந்நேரம் குதி குதிப்பாங்க. அப்படியா எல்லாம்.
ஏங்க
அதாவதுங்க ஏங்க, எல்லார் வீட்லயும் பொம்பளைக்காரா, எல்லார் வீட்லயும் ஆம்பளைக்காரா, ஒரு நாகரிகமா பேசணும்ன்றாங்க. அட்லீஸ்ட் ஒரு இலைமறு காயாவது பேசணும்ல, அதுக்காக சொல்றேன்.
ஓகே திரு காமாட்சி, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கு உண்டான அந்த குழு, முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய அந்த குழு வந்து இன்னைக்கு வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்கள்ட்ட. சோ இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களே சொல்லியிருக்காங்களே, 2029ல தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும். 2029ல தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும், இப்ப இல்லை. அதனால அதை பத்தி இப்ப நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, திமுக கடுமையா எதிர்ப்புலாம் தெரிவிச்சிச்சு. சட்டமன்றத்துல முதல் முதல்ல அவங்கதான் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக.
கண்ணே, அது எங்க கட்சியினுடைய கொள்கை, எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை அது. எங்க கட்சி என்ன நினைக்குதோ அதுதான் என்னுடைய கொள்கையும். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இதெல்லாம் தேர்தல் செலவுகள்லாம் குறையுன்றாங்க.
தேர்தல் செலவு குறையும்னாக்கா அதுக்கு இப்ப
இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்ப நீங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணணும், பிறகு சட்டமன்ற தேர்தலுக்கு இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணணும்.
தேர்தல் இரியா தேர்தல் செலவு குறையும்னு சொல்லிதான் அந்த காலத்துல இந்த மீட்டரை கொண்டு வந்தானுங்க. வாக்களிக்கிறதுக்கு இந்த மீட்டரை கொண்டு வந்தானுங்க. இப்ப மறுபடியும் என்ன பேசுறானுங்க, மறுபடியும் பேப்பர்ல போடணும், இதுல போறோம் உள்குத்து வேலை நடக்குதுங்கிறானுங்க. ஆனா உண்மையிலேயே உள்குத்து வேலையும் நடக்குது.
இல்ல, நீங்களே என்கிட்ட பலமுறை பதிவு சொல்லியிருக்கீங்க.
அதனால
நாங்க வந்து 99ல bjpயோட நான் கூட்டணி வச்சதுக்கு ஒரே காரணம், உன்னதமான காரணம் என்ன காரணம் நீங்களே சொன்னீங்க, சொல்லுங்க.
என்ன காரணம்?
தேர்தல் செலவு தானே சொன்னீங்க. தேர்தல் இத்தனை ஆயிரம் கோடி செலவு வந்துரும், நாட்டுக்கு வந்து பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டுரும், அந்த
தேர்தல் செலவு 40,000 கோடி தேர்தல் செலவு.
திரும்பவும் தேர்தல் வந்தா
இத்தனை ஆயிரம் கோடி செலவாயிரங்கிறதுக்காக நான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக நாட்டினோட வளர்ச்சிக்காக திமுக சமரசம் செய்து கொண்டு பாஜகவோடு கூட்டணி வைத்தது நீங்க தான்
ஆமா, உண்மைதான்யா.
கொடுத்து
சொன்னீங்க.
ஆமா,
சார், கொடுத்து நல்ல அமைச்சரவையில் நல்ல பதவிகளை வாங்கி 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 வாங்கி.
ஏங்க நீங்க, நான் என்ன சொல்றேன்,
உங்களுக்கு தேவை நாட்டுக்கு செலவு தானே. அப்புறம் நல்ல அமைச்சர் பதவி எதுக்கு?
ஆமா, வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கலாம்ல.
நல்ல அமைச்சர் என்ன, நல்ல அமைச்சர் என்ன, கெட்ட அமைச்சர் என்ன? நடுவண் அரசு அமைச்சர்ல ஒன்றிய அரசுல இது என்ன கெட்டது, எது நல்லது?
இல்லை, இப்போ ஏடி வெல்ஃபேர் இருக்குது, அந்த ஐடி இருக்குது, அமலாக்கத்துறை, இது நம்ம மதுவிலக்கு மற்றும் அந்த அமலாக்கத்துறை, மதுவிலக்குத்துறை இருக்குல்ல, நம்ம செந்தில் பாலாஜி அது இருக்குது, ஆயத்தீர்வை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, இது எல்லா துறையும் ஒண்ணா, ஐடி துறை எல்லாம் ஒண்ணா, வெரைட்டி வச்சிருக்காங்கல்ல, அதை சொன்னேன் நான்.
ஆயிரத்தி ரூபாய். நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, எங்களுக்கு வந்து இதை பத்தி எல்லாம் கவலை இல்லைங்க. தூத்துறவங்க தூத்தட்டும், பேசுறவங்க பேசட்டும். நாங்க எங்க மக்களுக்கு என்ன சேவை செய்யணுமோ அதை நாங்க செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
இல்ல, இப்ப மாநில அரசுகளை வந்து கலைக்கிறதுக்கு கூட உரிமை உண்டு, இது வந்து மாநில அரசுடைய இது தேவையில்லை, பெர்மிஷன் தேவையில்லை அப்படின்ற கூட சொல்றாங்களே.
இல்ல இல்ல இல்ல, அது வந்து கலைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்டிகல் 356 படி பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்கு. அதை சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இதெல்லாம் வந்து உடனடியா நீங்க
இவங்க எஜமானங்க தான் congress தான் இந்தியாவில் 105 முறை மாநில அரசுகளை கலைத்திருக்கு. இவங்க பேசுறாங்க மாநில அரசை கழிச்சிருவாங்க, மத்திய அரசை பிடுங்கிடுவாங்க.
இல்ல, congress அரசு தான் இத்தனை ஆண்டு இவ்வளோ அதிக முறையில 356 பயன்படுத்தியது வந்து congress அரசு தான் அப்படின்னு சொல்றாரு. தெரியாது.
ஆமையா, congress அரசு தவறு செய்யும் போது அந்த மாநில அரசை கலைச்சாங்க. மேற்கொண்டு எதிர்கட்சியினுடைய இல்ல இல்ல எதிர்கட்சியினுடைய
ஓ, அப்ப உங்களை கலைச்சாங்களா? அப்ப நீங்க தவறு செஞ்சீங்களா?
ஆமா, 2 முறை கலைக்கப்பட்டது இல்ல திமுக ஆட்சி.
எதிர்கட்சியினுடைய அரசை கலைச்சதை காட்டிலும் ஆளுங்கட்சி அரசே கலைச்சதுதான் அதிகம். அதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க.
எதா இருந்தாலும் இந்த மக்கள் ஜனநாயகப்படி தேர்ந்தெடுத்த அரசை கலைப்பது
இல்ல,
அவங்க அவங்க
தவறு தானே.
தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை வந்து ஜனநாயக படுகொலை செய்யும் விதமா வந்து கலைக்கிறதுங்கிறது தவறு தான்.
இல்ல இல்ல, எந்த ஒரு அரசு வந்து அரசு அதிகாரத்தை வரம்பு மீறி செயல்படும் போது அந்த அரசை வந்து நாங்க பண்ணல.
அப்ப நீங்க அதை தான் பண்ணீங்களா? பாருறா
எங்களை வந்து அவன் வேணும்னு விடுதலை புலிகளோட தொடர்பு பிடித்து தான் எங்க அரசை வந்து பண்ணாங்க.
பாருங்க, தப்பு பண்ணவங்க கலைச்சாங்கன்னு இவர் தான் சொன்னாரு.
சும்மா அந்த இதெல்லாம் என்ன தப்பு ஏங்க? ஐயா, அது வந்து
அப்ப அந்த 105ல இவங்க ரெண்டு தடவை இவங்க மட்டும் எடுத்துக்கணும்.
இங்க பாருங்க, ரெண்டு தடவை எங்களை கலைச்சதுமே ரெண்டு தடவை.
அப்ப 103 தடவை வந்து தவறா இது சரியா கழிச்சிருக்காங்க, 2 தடவை தப்பா கழிச்சிட்டாங்க, அப்படி வச்சுக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன சம்பந்தம்? அதை தொடர்புபடுத்தி எங்களை டிஸ்மிஸ் பண்ணாங்க. இது சும்மா இருங்க.
அடப்பாங்களா, விடுதலை புலிக்காக நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு சொன்னேன் ஒரு கட்சி, எனக்கு அதுக்கு என்ன
ஆமா,
இல்ல இல்ல, திரும்ப ஏர்போர்ட் இப்போ நீங்க சொன்னீங்க congress தான் 105 முறை கலைச்சிருக்கு, இந்த 356 அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிச்சு நீங்களே சொன்னீங்க.
சம்பந்தம் என்ன
ஆனா இப்போ நம்ம நவீன காலத்துல வந்து எம்எல்ஏக்களை விலைக்கு கொடுத்து வாங்கி இடைத்தேர்தல் வர வச்சுல நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கிறோம் bjp.
சார்? இதெல்லாம் ஒரு டாக்டிக்ஸ் தான்,
இது டாக்டிக்ஸ். அதாவது அதாவது ஒரு கட்சியை உடைச்சு அந்த கட்சிக்கு
அரசியல் சாணக்கியத்தனம்.
இப்போ எம்எல்ஏக்களை
ஏன் உடையிறான் உன் கட்சிக்காரன்?
சார், இப்போ ஒரு கட்சியில இருக்கான் ஒருத்தன் வந்து விலை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணான்னு வச்சுக்க, இனி ஏன் போற, நீ தான் கொள்கை பிடிப்போடு இருக்கிறல்ல.
அதான் ஆமா, பணத்தாசை தான். ஆசை யாரை விட்டுச்சு? ஆசை தான். பணத்தை கொடுக்குறீங்க, கொள்கை என்ன?
அப்ப கொள்கை அதெல்லாம் இல்ல.
பணத்தை கொடுக்கும்போது கொள்கை என்ன இருக்கு?
அப்ப யார் பணம் கொடுத்தாலும் வந்துருவாங்க. அப்படி அப்படி சொல்லலாமா?
அப்படித்தானே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கர்நாடகால என்ன நடந்துச்சு, மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சு, இப்ப 6 பேர் மாறி ஓட்டு போட்டானுங்களே அங்க, அதுல என்னாச்சு அது தெரியாதா
யார் அது மாதிரி ஓடி போட்ட ஆளுங்க?
congress
உங்களுக்கு?
அத சொல்ல மாட்டாரு.
congress எம்எல்ஏ 6 பேர் வந்து bjpக்கு ஓட்டு போட்டு ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்தானுங்க.
சரி சரி விடுங்க, உங்க Tamil Nadu ல ஒன்றும் யாரும் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இல்லை.
congress Tamil Nadu ல
இல்ல, Tamil Nadu ல கூட இப்ப விஜயதாரணி மேடம் வந்து போயிட்டாங்கல்ல bjp.
இல்ல திமுகவுல இருந்து சொல்லுங்க, லம்பா பர்ச்சேஸ் பண்ணுவாங்கன்னு பயப்படுறாங்க
அதெல்லாம் ஒரு மசரும் கொடுக்க முடியாது.
இல்ல அது இல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட கூட அந்த இடி விசாரணையின் போது நீங்க பாஜகவுக்கு வரணும்னு சொல்லி செய்திகள்லாம் அப்படி இருந்துச்சு.
சார். இவ்வளவு முட்டா பையனுங்க கோர்ட்ல சொன்னோம் சார். அது கோர்ட்ல சொன்ன வாதம் பெயில் கிடைச்சிரும்னு. அது சார் இப்ப நீங்க ஒன்னும் போய் என்ன வந்து தீவிரவாத அமைப்புக்கு ஆள் சேர்க்கறாங்க. இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு இப்ப என்ன பெரிய வித்தியாசம்? எப்படி பேசுவோம்? எல்லாருமே ஓட்டு வாங்குற கட்சி, எல்லா கட்சியிலும் ஒரு கட்சி இருக்கக்கூடாதுன்னு பாக்குற கட்சி தான். இப்ப திமுக மட்டும் அதிமுக இருக்கட்டும், bjp இருக்கட்டும், அவங்க நம்ம கொஞ்சம் ஜெயிப்போம், அவங்க கொஞ்சம் ஜெயிக்கட்டும், அவங்க கொஞ்சம் ஜெயிக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா கட்சிகளும் பிற கட்சிகள் இருக்கக்கூடாது, நம்முடைய ஆதிக்கம் வரணும்னு நினைப்பாங்க. அதுல ஒண்ணுதான். இப்ப நீங்க இப்ப நம்ம எடப்பாடியார் ஆட்சி பண்ணியிருந்தார். இதே கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அந்த ஆட்சி அந்த 5 வருடம் ஸ்மூத்தா போயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, பின்னணியில பாஜக அவ்வளவு பெரிய பெரும்பான்மையோட இருக்கும்போது இருக்கக்கூடிய மாநில கட்சியால என்ன சார் செய்ய முடியும்?
இல்ல, கருணாநிதி இருந்திருந்தால் அவர் ஒரு அரசியல் சாணக்கியர், அவர் ஏதாவது ஒரு பரிசீல கொடுத்திருப்பார்.
திரு ஸ்டாலின் அவர்களே சொன்னாரு, இந்த வாரம் கழிச்சிடும், அடுத்த வாரம் போயிடும், இன்னும் ஒரு மாசம் கூட தாக்கு பிடிக்காதுன்னு கூட சொன்னாங்க.
இல்ல அதை நடைமுறைப்படுத்தல இல்ல அவரு, அதுக்கான முயற்சி கூட செய்யல. சக்சஸ் ஆகுது, சக்சஸ் ஆகல, அந்த முயற்சியில கூட அவர் ஈடுபடல. ஏன்னா அது because அவருக்கு அது தெரியாது.
அவ்வளவு ஜனநாயகவாதின்னு நம்ம எடுத்துக்கலாமே, நீங்க அப்படி பாக்குறீங்க?
யார அவருக்கு தெரியாதுங்க. அப்ப அவங்க அப்பா ஜனநாயகவாதி இல்லையா? என்னங்க பேச்சு இது?
இல்ல, ஏதோ கலைஞர் முற்பட்டது போலவும் ஸ்டாலின் அது முற்படவில்லை போலவும் நீங்க சொல்றீங்க.
இதெல்லாம் அதாவது நீங்க சொல்ல இதுக்கு வேறு வந்து முள்ள மாதிரி தனம்னு சொல்லக்கூடாது. நம்ம அரசியல் சாணக்கியத்தனம்.
ஓ, அரசியல் சாணக்கியத்தனம்.
அது வந்து அவர் திறமையானவர், இவர் இல்ல. ஏங்க நீங்க அந்த காலத்திலேயே எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது நோட்டீஸ் கொடுப்பாங்களா, இன்னைக்கு எம்ஜிஆர் புரட்சி தலைவர் பேசுகிறாருன்னு திமுக ஆளுங்களை விட்டு புடிங்க போடுவாங்களா நோட்டீஸை? ஒரே ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் படம் வர்றதுக்கு எவ்வளவு டைட் பண்ணாங்க. அது அரசியல், அது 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 அரசியல் சாணக்கியத்தனம் தான். அப்படி வச்சுப்பேன் அதை.
ஓகே, திரு காமாட்சி உங்களுடைய இறுதியான பார்வை, இது வந்து அரசியல் டாக்டிக்ஸ், நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க அப்படின்றது?
அதாவது மாமியா உடைச்சா மண் சட்டி பொன் சட்டி, அது மாதிரி அவர் என்ன பேசினாலும் அது கரெக்டு, நாங்க என்ன பேசினாலும் அது
மண்சட்டி மருமக உடைச்சா பொன்சட்டி, அதான் சொல்ல வரீங்க நீங்க.
இப்ப விஜயகாந்த் கட்சி இருந்தது இல்ல, ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கினாங்க.
தப்பு.
அதுக்கு என்ன சொல்லுவாங்க அவங்க?
இல்ல, திமுக சேர்ந்த எம்எல்ஏக்கள் கடைசி காலகட்டத்தில் தான் வந்தாங்க.
எப்படியோ பிரிச்சாங்களா இல்லையா சார்?
நாங்க பிரிக்கலங்க,
அது போகணும்னு நினைச்சாங்களா இல்லையா சார்?
நாங்க பிரிக்கல. அந்த கட்சியில இருந்து அந்த வடசென்னை அந்த எம்எல்ஏ ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணாரு.
பார்த்துங்க பார்த்துங்க, அவரா வந்தாரு, அவரா எங்களுக்கு லெட்டர் போட்டு.
நாங்க பிரிக்கல, அவரா தான் வந்தாரு. நாங்க கூப்பிடலைங்க, அவரா தான் வந்தா.
ஆமா,
அவர் கூட பேசுனாங்க. அவர் அங்க வந்தப்ப எனக்கு தெரியும்.
எப்படி இருந்தாலும் ஒரு கட்சியில இருந்து டைரக்டா இங்க கொண்டாடுறது வந்து அது
சும்மா
ஒரு ஜனநாயக விரோத செயல் தான்
எம்எல்ஏக்களை கொண்டாடுறது வந்து சரியானதா?
ஏன் எங்க கட்சி நாங்க எம்எல்ஏ கொண்டுட்டு வந்து நாங்க ஆட்சியை பிடிச்சோமா?
வேற ஆட்சி
என்ன பேசுறீங்க?
ஐயா.
வாய்க்கு பார்த்தாலும்
நீங்க
இல்ல இல்ல, எது
பேசுறீங்க.
எதிர்கட்சி தலைவரா கூட அங்கத்துல இருந்துட்டீங்க ஐயா.
எதிர்த்தரப்பை பலவீனப்படுத்துறீங்களா? ஏய் இல்லை, என்னைய எதிர்கட்சி தலைவர்ல இருந்து நீ எடுத்தல்ல அப்படி இந்த எண்ணம் தானே அது. அது சரியோ தப்போ உடைச்சதுன்னு வச்சுக்க, இருந்தாலும் பண்ணாங்க இல்லைங்க. அப்பெல்லாம் அது ஜனநாயகமா தோணுச்சு உங்களுக்கு?
நாங்க அதான் நான் தான் சொல்லிட்டேனே, எதுவா இருந்தாலும் திமுகனா உங்களுக்கு காரி துப்புறதான் உங்க வேலை.
அப்படிலாம் இல்லை. இப்ப நீங்க தான் சொல்றீங்க இதெல்லாம் மானம் வெக்க ரோசம் பார்த்தா நாங்கெல்லாம் கட்சி நடத்த நீங்க தான் சொல்றீங்க.
சும்மா இருங்க சார் நீங்க. ஆமா, அது உண்மைதானே, அதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்காக நீங்க எதை வேணாலும் சொல்லலாம், எதை வேணாலும் பேசலாம்லாம் பண்ண முடியாது.
இல்ல நான் சொல்றதுல நீங்க நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க. சும்மா பொத்தாம் பொதுவா என்ன சவுண்டு பாருங்க, அந்த பக்கம் வீக்கா இருக்கும் ஒன்று சவுண்டு வரல பாருங்க.
நீங்க பேசுற எதுவுமே நியாயம் இல்லையே. ஆமா ஆமா.
இல்லைன்னா என்ன தாக்கரி போயின்னு கத்திருப்பாரு.
ம்.
அதால அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. ஒயர் இல்லாத போன்ல கூட நான் பேசுவோம்.
உங்களோட இருவருடைய கருத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.